نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புமிக்கவனுமான ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் கூறும் இனிய குடும்பம் என்ற தலைப்பில் தொடர் உரையாக நாம் செய்திகளை அறிந்து வருகின்றோம். அதிலே கடந்த வாரம் உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜோடிகளாக படைத்த அனைத்தும் இனப்பெருக்கம் செய்கின்றன, பல்கி பெருகுகின்றன என்றாலும் குடும்பம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருப்பது மனிதர்கள் மாத்திரம்தான். மற்ற எந்த படைப்புகளும் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய எந்த ஒரு உயிரினமும் குடும்பம் என்ற ஒரு அமைப்பை அமைத்து உலகத்திலே வாழ்வது கிடையாது. மனிதர்கள் மாத்திரம்தான் குடும்பம் என்ற ஒரு அமைப்பை அமைத்து வாழ்கின்றார்கள். குடும்ப அமைப்பினுடைய அவசியத்தை கடந்த வாரம் நாம் பார்த்தோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை திருமணம் என்ற அந்த நிலையை விட்டும் ஒதுங்கி பெண்களை விட்டு விலகி இருந்து இறைவனை வழிபடுவது என்பது சிறந்த காரியம் அல்ல. துறவரம் மேற்கொள்வது என்பது மார்க்கத்திலே தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அம்சம் என்பதை கடந்த வாரம் பார்த்தோம். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகின்ற பொழுது பல இறை தூதர்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான். ஆனால் எல்லா இறை தூதர்களும் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மனைவியரையும் மக்களையும் ஏற்படுத்தி இருப்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். இதை ஏன் அல்லாஹ் சொல்கின்றான் என்றால், ஒரு மனிதன் முழுமையாக இந்த உலகத்திலே தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வது என்பது குடும்பம் என்ற ரீதியில் தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த செய்தியை அல்லாஹ் நமக்கு சொல்கின்றான். உலகத்தில் வந்த எல்லா இறை தூதர்களும் திருமணம் செய்து குழந்தை குட்டிகளை பெற்றுதான் அப்படிப்பட்ட நிலையில் தான் இறைவனை வழிபட்டிருக்கின்றார்கள்.
அந்த திருமண வாழ்க்கையை விட்டு விலகி இருந்து இறைவனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அப்படி ஒரு நிலையில் இஸ்லாத்தில் கிடையாது என்பதை உணர்த்துவதற்காக தான் அல்லாஹ் இப்படி நமக்கு இந்த செய்தியை சொல்லி காட்டுவதை பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், உங்களில் திருமணம் செய்வதற்கு வசதி பெற்றவர்கள் திருமணம் செய்து கொள்ளட்டும். பருவ வயதை அடைந்து அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதற்கான சக்தியை பெற்றிருக்கக்கூடிய அனைவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி திருமணம் செய்வதற்கு சக்தி இல்லையா, பொருளாதார வசதி இல்லை, அல்லது சில இடங்கள்ல பெண் கிடைக்க மாட்டாங்க அல்லது ஆண் கிடைக்க மாட்டாங்க, இந்த மாதிரி ஒரு நிலை இருக்குமே ஆனால் அவர்கள் நோன்பு வைத்துக் கொள்ளட்டும், தங்களுடைய இச்சைகளை கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய முகமாக நோன்பு வைத்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகின்றார்கள். அப்போ திருமண வாழ்க்கையினுடைய அவசியத்தை, குடும்ப வாழ்க்கையினுடைய அவசியத்தை நபி அவர்களும் வலியுறுத்துவதை நம்ம பார்க்கின்றோம். சரி, இந்த குடும்ப வாழ்க்கை என்பது இறையச்சத்தை மட்டுமே இலக்காக கொண்டு அமைக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குடும்ப வாழ்க்கை இனிய குடும்ப வாழ்க்கையாக இருக்கும். இல்லை என்றால் அந்த குடும்ப வாழ்க்கை என்பது எதை விரும்புகிறோமோ, எதற்காக திருமணம் செய்கிறோமோ அதற்கு நேர் மாற்றமாக அமைந்துவிடும். இன்னைக்கு நம்ம உலகத்தில் பார்க்கின்றோம். அதிலையும் இன்னைக்கு கால சூழ்நிலையில திருமணம் செய்து சில காலங்களிலேயே விவாகரத்தை நோக்கி செல்லக்கூடிய பல தம்பதிகளை பார்க்கின்றோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் பிரச்சனை. ஒரு பக்கம் கணவர் சரியில்லாமல் இருப்பார், சில இடங்களில் மனைவி சரியில்லாமல் இருப்பார். திருமணம் செய்வார்கள், அதோடு மனைவியை நடுத்தருவில் நிறுத்திவிட்டு சம்பாதிக்க போகாம, உழைத்து கொடுக்காம, பிள்ளைகளை கவனிக்காம தான் தோன்றித்தனமாக நடக்கக்கூடிய கணவர்களை பார்க்கலாம். அதே போன்று கணவனுக்கு கட்டுப்படாமல், பிள்ளைகளை சரியான முறையில வளர்த்தெடுக்காமல், கணவனுடைய சொற்பேச்சு கேட்டு நடக்காமல் நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய எத்தனை மனைவிமார்களையும் பார்க்கின்றோம். சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட, சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரும் பிரச்சனையாக அதை ஆக்கி பல காலங்கள் சண்டையிட்டுக் கொண்டே இருக்கக்கூடிய, அதனாலேயே தற்கொலையை நோக்கியும் விவாகரத்தை நோக்கியும் செல்லக்கூடிய ஒரு கால சூழ்நிலைகளை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சின்ன விஷயமா தான் இருக்கும், அதை கூட பெரிய விஷயமா இருப்பார்கள்.
அவன் தண்ணி எடுக்கல, இன்னைக்கு வந்து குழம்பு சரியா சமைக்கல, குழம்புல உப்பு போடல, ஏதாவது ஒரு சின்ன காரணத்தை ஊதி பெரிதாக்கி பெரிய அளவுல சண்டையிடக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கின்றோம். அப்ப இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னா, திருமணத்தை நம்ம தேர்வு செய்கின்ற பொழுது, குடும்ப வாழ்க்கை அமைக்கின்ற பொழுது இறையச்சத்தின் அடிப்படையில் அது அமைக்கப்பட வேண்டும். இப்போ ஒரு பெண்ணை நாம வந்து ஒரு தேர்வு செய்கிறார் என்றால், அல்லது ஒரு ஆணை மணமகனாக மாப்பிள்ளை கணவராக தேர்வு செய்கின்றார் என்றால் மார்க்கத்தை முன்னிறுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஒரு பெண் என்பவள் 4 காரணங்களுக்காக திருமணம் செய்யப்படுகிறார். இது நபிகளாருடைய காலத்திலும் அப்படித்தான் இருக்கின்றது, இன்றைக்கும் நபிகளாருடைய காலத்திலும் அப்படித்தான் இருந்தது, இன்னைக்கு அப்படித்தான் இருக்கின்றது. ஒரு பெண்ணை தேர்வு செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணை மணமகனாக தேர்வு செய்வதாக இருந்தாலும் சரி, 4 காரணங்கள். அதில் 4 காரணம் இருக்கலாம், அது 4 ஏதாவது ஒன்று இருக்கலாம். இப்போ ஒரு பெண்ணை மணமகளாக தேர்வு செய்கின்ற பொழுது சில பேர் எதை பார்ப்பாங்கன்னா பொருளாதாரத்தை பார்ப்பாங்க, செல்வ நிலையை பார்ப்பார்கள். எந்த அளவுக்கு அவன் வந்து வசதியானவளா இருக்கிறா, அவளை திருமணம் செய்தா நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லா நிலையிலும் உயர்ந்த நிலையில் இருக்கலாமா, நமக்கு எல்லா வகையிலும் வசதி வாய்ப்பு துணையா இருப்பாளா, நம்முடைய ஸ்டேட்டஸ் தக்க அவருடைய வசதி வாய்ப்பு இருக்குதா, அல்லது அந்த மணமகனை வரக்கூடியவருடைய பொருளாதாரம் வசதி வாய்ப்பு உள்ளதா இருக்கிறதா என்று பொருளாதாரத்தை முன்னிறுத்தி நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கின்றார்கள், பொருளாதாரத்தில் நல்ல நிலை இருக்கின்றார்கள் என்றால் அதை காரணமாக ஆக்கி நல்ல வசதி உள்ளவனா இருக்கிறார், அந்த பொம்பளை அந்த பெண்ணை நம்ம தேர்வு செய்வோம், நம்முடைய பிள்ளைக்கு மனம் முடிச்சு கொடுப்போம், கல்யாணம் முடிச்சு கொடுப்போம் என்று பொருளாதாரத்தை வச்சு பெண்ணை தேர்வு செய்வது இது இன்னைக்கு உலகத்தில் இருக்கிறது. அதாவது வசதியானவர் வசதியான பெண்ணை தான் தேர்வு செய்கிறார்கள். உலகத்தில் பார்க்கிறோமா இல்லையா? ஒரு பெரிய பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள், வசதியானவர்கள் ஏழை வீட்டில் போய் பெண் எடுக்கிறாங்களா? கிடையாது. ஒரு ஏழை வீட்டில் ஒரு பாவப்பட்ட ஒரு பெண்ணை தேர்வு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? கல்யாணம் முடிச்சு கொடுக்கக்கூடியவர்களாக கிடையாது. உலகத்தை நம்ம பார்க்கிறோம். நம்ம எந்த அளவுக்கு வசதியா இருக்கிறோமோ அதற்கு தக்க வசதியானவர்களை மட்டுமே தேர்வு செய்யக்கூடியவர்களாக பணமும் பணமும் தான் இணைகிறதே தவிர அங்கே வந்து மற்ற காரணங்களை பின்தள்ளப்படுகிறது. அப்ப எதை முன்வைக்கப்படுகிறது? பொருளாதாரத்தை மட்டுமே முன்வைத்து பெண்ணை தேர்வு செய்யக்கூடிய நிலை பார்க்கின்றோம். இதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். 4 காரணங்களுக்காக ஒரு பெண் திருமணம் செய்யப்படுகிறார். முதலாவது பொருளாதாரம், இரண்டாவது என்ன? அழகு.
அவங்க பொருளாதார வசதி இருக்கிறாங்களா இல்லையோ, அவங்கள்ட்ட அந்த பெண்ணு நல்லா அழகா இருக்கிறாளா, அல்லது அந்த ஆண்மகன் கணவராக வரக்கூடிய மணமகனா தேர்வு செய்யக்கூடியவர் அழகா இருக்கிறாங்களா, இது மாதிரி அந்த அழகை மட்டுமே காரணமாக வைத்து பெண்ணையும் மாப்பிள்ளையும் தேர்வு செய்யக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். அப்படி தேர்வு செய்து திருமணம் செய்கிறார்கள். பார்த்த உடனே நல்ல கலரா இருக்கிறாளா, நல்ல முகலட்சணமா இருக்கிறாளா, இதை பார்க்கிறது. அப்போ ஏன்னா சில இடங்கள்ல அழகு குறைவாக இருப்பார்களேயானால், நிறம் கொஞ்சம் கம்மியானவராக இருப்பார்களேயானால், அப்படிப்பட்ட பெண்கள் பல காலங்கள் திருமணம் செய்யப்படாமலேயே இருக்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். சில நேரத்தில் அதிகமான அளவுக்கு வரதட்சணை என்ற அந்த மார்க்கத்திலே தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கொடுமையான காரியத்தை செய்து இது போன்று திருமணம் செய்யக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். அப்ப இது அழகை மட்டுமே முன்னிறுத்தி திருமணம் செய்வது, அப்படி தேர்வு செய்யக்கூடியவர்கள் இது இன்னைக்கு உலக நடப்புல இருக்கிறது. இதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். அதே போன்று குடும்ப பாரம்பரியம், ஒண்ணு பொருளாதாரத்தை பார்க்கிறது அல்லது அழகை பார்க்கிறது. அடுத்து என்ன குடும்ப பாரம்பரியம், எப்படிப்பட்ட பாரம்பரியம், நம்முடைய குடும்பத்துக்கு தக்க ஒரு பெரிய குடும்பமா இருக்குதா, நல்ல பாரம்பரியம் உள்ள குடும்பமா இருக்குதா என்று குடும்ப பாரம்பரியத்தை பார்த்து பெண்ணை தேர்வு செய்வது அல்லது மாப்பிள்ளையை தேர்வு செய்வது. அப்ப இப்படி இதையெல்லாம் நபி அவங்க சொல்றாங்க. அப்ப நபி அவங்களுடைய காலத்தில் இப்படி இருந்திருக்கிறது. பொருளாதாரத்தை பார்த்து பெண்ணை தேர்வு செய்வது, அதே போன்று அழகை பார்த்து தேர்வு செய்வது, குடும்ப பாரம்பரியத்தை பார்த்து தேர்வு செய்வது, இப்படி தேர்வு செய்யக்கூடிய நிலையை நம்ம உலகத்துல பார்க்கிறோம். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் இறுதியாக சொல்றாங்க, ஒளி தீனிஹா, மார்க்கத்தை மட்டுமே முன்னிறுத்தி, அழகு இருந்தாலும் பொருளாதாரம் இருந்தாலும் குடும்ப பாரம்பரியம் இருந்தாலும் இதையெல்லாம் அடுத்ததாக வைத்துவிட்டு முதல்ல அந்த பெண் மார்க்கமுடையவனா ஆலிமா என்ற அர்த்தம் கிடையாது. 7 வருஷம் 4 வருஷம் போய் மாசார படிச்சிருக்கணும், அதனால சனதை வாங்கி அப்படி என்ற அர்த்தத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல. மார்க்கம் உடையவர், மார்க்கம் உடையவனா என்ன? அவள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத பெண்ணா இருக்கிறாளா, அல்லது அந்த ஆண் மணமகனா வரக்கூடியவர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதவரா இருக்கிறாரா என்று முதல்ல அதை பார்க்கிறது. ஏகத்துவத்தின் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கின்றார்களா? அடுத்து இறைவனை வணங்கக்கூடிய வகையில தொழுகையை நிறைவேற்றக்கூடிய, தொழுகையை நிலைநாட்டக்கூடிய பெண்ணாக இருக்கிறாரா என்று மார்க்கத்தை இறையச்சத்தோடு ஒழுக்க நெறியை பேணி வாழக்கூடிய பெண்ணாக இருக்கிறாரா, அப்படிப்பட்ட ஆண்மகனாக இருக்கிறாரா என்று மார்க்கத்தை மாத்திரமே முன்வைத்து தேர்வு செய்யக்கூடியது.
இப்படி நான்கு காரணங்களுக்காக உலகத்திலே ஒரு ஆணும் பெண்ணும் மணமகனாக அல்லது மணமகளாக தேர்வு செய்யப்படுகின்றார்கள். இது நபி அவர்கள் இந்த நான்கே சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபதுஃபர் பிதாதித்தீன், நீ எப்படி இருக்கணும், ஒரு இறை நம்பிக்கையாளர் அழக ரெண்டாவது வச்சுக்கணும், பொருளாதாரம் அது ரெண்டாவது பட்சம், குடும்ப பாரம்பரியம் அது அதுக்கடுத்து. எதை பார்க்க வேண்டும்? மார்க்கம் இருக்கிறதா? மார்க்கம் உடைய பெண்ணை கொண்டு நீ வெற்றி பெற்றுக் கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். அப்ப குடும்ப அமைப்பு என்றால் கணவன் மனைவி, அதான் ஆரம்பம். அப்ப இதை நாம ஏற்படுத்துகின்ற பொழுது மார்க்கத்தை முன்னிறுத்தி, இறையச்சத்தை முன்னிறுத்தி குடும்ப அமைப்பை ஆரம்பிக்க வேண்டும், குடும்பத்தை ஆரம்பிக்க வேண்டும். ஆனா இப்படி ஆரம்பிக்கின்ற பொழுது அதில் தான் வெற்றி இருக்கிறது என்று நபி அவர்கள் சொல்கின்றார்கள். அப்போ ஒரு குடும்பம் இனிய குடும்பமாக, இனிய வாழ்க்கையாக அது அமைய வேண்டும் என்றால் மார்க்கத்தை, இறையச்சத்தை முன்னிறுத்தி ஒரு பெண்ணை தேர்வு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று ஒரு ஆணை தேர்வு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படி யார் தேர்வு செய்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெற்று விடுவாயே. அவங்களுக்கு புரியும், மார்க்கம் இருக்கும், அல்லாஹ் பயந்து எதை செய்வாங்க, ஒழுக்க நெறியோடு வாழ்வார்கள். அப்ப இது இந்த நிலை இல்லை என்றால் மற்றதை நம்ம முன்னிறுத்தி திருமணம் செய்கின்ற பொழுது சில நேரங்களில் நல்லா இருந்தாலும் சில நேரங்கள் அது பெரிய பிரச்சனையாக மாறும், வாழ்க்கை கசப்பு ஆயிரும். சில நேரங்கள் அது விவாகரத்தை நோக்கி இன்னும் சில பிரச்சனைகளை நோக்கியோ அது சென்றும் என்பதற்காக தான் அல்லாஹ்வுடைய தூதர் மார்க்கத்தை முன்னிறுத்த சொல்கிறார். மார்க்கம் என்றால் இறையச்சம், தக்குவா, அதை முன்னிறுத்த வேண்டும். ஒழுக்க நெறி அதை முன்னிறுத்த வேண்டும். வணக்க வழிபாடுகள் அதை முன்னிறுத்த வேண்டும். இதை முன்னிறுத்தி தான் ஒரு பெண்ணை தேர்வு செய்ய வேண்டும். அவ ரொம்ப அழகா இருக்கிறா என்று அதை பார்க்கக்கூடாது. பெரிய பாரம்பரியம், வசதியானவர்களா வசதியற்றவர்களா என்று பார்ப்பது இரண்டாவது பட்சம். முதல்ல எதை பார்க்க வேண்டும்? அவர்களிடத்திலே மார்க்கம் இருக்கிறதா? அப்ப இப்படி நம்ம தேர்வு செய்ய வேண்டும். இதற்கு நாம மார்க்கத்தை முன்னிறுத்தி தேர்வு செய்து தங்களுடைய வாழ்க்கையை இனிய வாழ்க்கையாக அமைத்துக் கொண்ட நல்லவர்களுடைய செய்திகளை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதை குறித்துள்ள அந்த எப்படி மார்க்கத்தை முன்னிறுத்துவதன் மூலமாக இந்த பயன்பாடு, அது மட்டும் இல்லாமல் இன்னும் மணப்பெண்ணை தேர்வு செய்கின்ற பொழுது, அது மணமகனை தேர்வு செய்கின்ற பொழுது எப்படி தேர்வு செய்தால் அந்த வாழ்க்கை இனிய வாழ்க்கையாக மாறும் என்பதற்கான வழிமுறைகளையும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள் அறிந்து கொள்ளும் என்று கூறி என்னுடைய இந்த உரை நிறைவு செய்து கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரிப் தொழுகைக்கு பிறகு வாராந்திர சிறப்பு பயான் நடைபெற இருக்கின்றது. அதில் வந்து அன்சாரி அவர்கள் திருக்குர்ஆனுடன் நாம் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்தியுள்ளார்கள். அந்த பயான் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹர் தாவானா அனில் ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.